இயேசுவின் சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் நியாய தீர்ப்பு உண்டு. இயேசுவே நியாயாதிபதி. தான் கூறிய சுவிசேஷத்தை ஏற்றுக்கொள்ளாத பட்டணங்கள் முற்றிலும் அழிக்கப்படும் எனவும் இதுதான் இயேசுவின் சுவிசேஷத்துக்கு கீழ்ப்படியாத பட்டணங்களுக்கு கிடைக்கும் நியாய தீர்ப்பு எனவும் இயேசு விளக்கியுள்ளார். அந்த பட்டணங்கள் அழிஞ்சு போச்சு. இயேசு சொன்ன பட்டணங்கள் அவன் அழிஞ்சு போச்சு. மத்தேயு பத்து பதினாலு, எவனாகிலும் உங்களை ஏற்றுக்கொள்ளாமலும் உங்கள் வார்த்தைகளை கேளாமலும் போனால் அந்த வீட்டையாவது பட்டணத்தையாவது விட்டு புறப்படும் போது உங்கள் கால்களில் படிந்த தூசியை உதறி போடுங்கள். நியாயத்தீர்ப்பு நாளிலே அந்த பட்டணத்துக்கு நேரிடுவதை பார்க்கிலும் சோதோம் கொமோரா நாட்டிற்கு நேரிடுவது லகுவாயிருக்கும் என்று மெய்யாகவே உங்களுக்கு சொல்கிறேன். சோதோம் கொமோரா முற்றிலும் அழிஞ்சு போச்சு. இயேசுவோட வசனத்துக்கு சுவிசேஷத்துக்கு கீழ்ப்படி இல்லைன்னா ரிஜெக்ட் பண்ண இதான் அப்படின்னு இருக்கிறாரு. மத்தேயு பதினொன்று இருபது, அப்பொழுது தமது பலத்த செய்கைகளில் அதிகமானவைகளை செய்ய கண்ட பட்டணங்கள் மனம் திரும்பாமற் போனபடியினால் அவைகளை அவர் கடிந்து கொள்ளத் துவங்கினார். கோராசினே உனக்கு ஐயோ, பெத்சாயிதாவே உனக்கு ஐயோ, உங்களில் செய்யப்பட்ட பலத்த செய்கைகள் தீருவிலும் சீதோனிலும் செய்யப்பட்டிருந்தனால் இப்பொழுதே ரட்டுடுத்தி சாம்பலில் உட்கார்ந்து மனந்திருப்பார் மனம் திரும்பி இருப்பார்கள். நியாயத்தீர்ப்பு நாளிலே உங்களுக்கு நேரிடுவதை பார்க்கிலும் தீருவுக்கும் சீதோனுக்கு நேரிடுவது லகுவாயிருக்கும் என்று உங்களுக்கு சொல்கிறேன். வானபரியந்தம் உயர்த்தப்பட்ட கப்பர்நகூமே, நீ பாதாள பரியந்தம் தாழ்த்தப்படுவாய். உன்னில் செய்யப்பட்ட பலத்த செய்கைகள் சோதோமிலே செய்யப்பட்டிருந்தால் அது இந்நாள் வரைக்கும் நிலைத்திருக்கும். நியாயத்தீர்ப்பு நாளிலே உனக்கு நேரிடுவதை பார்க்கிலும் சோதோம் நாட்டிற்கு நேரிடுவது லகுவாக இருக்கும் என்று உங்களுக்கு சொல்கிறேன் என்றார். ஸோ இந்த மூ அவர் சொன்ன மூணு பட்டணம் அழிஞ்சு போயிட்டு இல்லை. இது எல்லாருக்கும் இப்படித்தான் இயேசு சொல்லியிருக்காரு, இப்படித்தான் வரும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்கிறாரு. ஏற்றுக்கொள்ளுறவங்க ஏற்றுக்கொண்டு தப்பிக்கணும் இயேசுக்கிட்ட. அவர் மிரட்டுற தேவன் அல்ல. ரெண்டாயிரம் வருஷம் கழித்து இதை வெளிப்படுத்தியிருக்கிறார்.